வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்குன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழையினுடைய தீவிரம் மறுபடியும் அதிகரிக்க போது. மறக்காம நண்பர்களே நீங்க ஒரு லைக்கை போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரக்கூடிய நாட்கள்ல மழையிலிருந்து தப்பிக்க தான் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வானிலை அறிவிப்புல நம்ம தினந்தோறும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். வெள்ளப்பெருக்கு மறுபடியும் உறுதியாகியிருக்கு. மிக கனமழைக்கான வாய்ப்புகள் பல்வேறு மாவட்டங்கள்ல நிச்சயம் அதிகரிக்கும். அதுல எந்தெந்த பகுதிகளில் அதிக கனமழை கிடைக்கும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்க போறோம். தயவு செய்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் அறிவிக்கப்பட்டு வருது. இத்தனை நாட்கள் வெயிலுடைய தாக்கம் மறுபடியும் தீவிரமாக தொடங்க ஆரம்பிச்சிருக்கு. பல இடங்கள்ல நமக்கு 104 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மேலாக வெப்பம் தீவிரம் அடைஞ்சிருக்கு. கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என தமிழ்நாடு முழுவதுமாக அநேக இடங்கள்ல பகல் நேர வெப்பநிலை தீவிரமாகியிருக்கு. மறுபடியும் பழையபடி நமக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். கடந்த நாட்களை நம்ம பார்த்தோம். கடந்த சுற்று மழை பொழிவுல இந்த மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், தேனி, தென்காசி, கோயம்புத்தூர், நீலகிரி எல்லாருமே கமெண்ட்ல போட்டிருந்தீங்க, செம்ம மழை ப்ரோ, பயங்கரமா மழை வந்துகிட்டு இருக்கு, எங்க பார்த்தாலும் ஒரே ஃப்ளட்டா இருக்கு அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூர்ல இருந்துலாம் கடந்த சுற்று மழையில நம்ம கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கப்புறம் மழை அப்படியே படிப்படியா குறைஞ்சி இப்போ நிறைய பேர் கமெண்ட்ல வந்து மழையே வரல அப்படின்னு சொல்லி இப்போ கமெண்ட் போட ஆரம்பிச்சிட்டிங்க. 31ஆம் தேதி வரைக்கும் மழை வராது. அதனால எந்த தேதி வரைக்கும் மழை வராது, எந்த தேதியிலிருந்து மழை வருங்கிறத தெளிவா நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். அதுக்கு நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்கணும். ஏதோ ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் கேட்டு போனீங்கன்னா உங்க ஊர்ல மழை வருமா வராதான்னு தெரிஞ்சிக்க முடியாது. மறுபடியும் இந்த மிக கனமழை முதல் அதி கனமழையினுடைய தீவிரம் எல்லாமே இந்த ஜூன் மாதங்கள்ல பார்க்க போறோம். இதுல என்னன்னா வரக்கூடிய சனிக்கிழமை முதல், அதாவது ஜூன் 1ஆம் தேதி முதல் மிக கனமழை எச்சரிக்கை கடலோர மாவட்டங்கள்ல தொடங்கி உள் மாவட்டங்களிலும் மிக தீவிரமாக இருக்கும். முதலாவதாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் ஜூன் 1ஆம் தேதி முதல் பெரும்பாலான பகுதிகளில் கனமழையும் சில இடங்களில் மிக கனமழையும் பதிவாகும். ஆனால் குறைஞ்சது கனமழையாவது வருகிற சனிக்கிழமை முதல் பதிவாக ஆரம்பிச்சிடும். உஷாரா இருந்துக்கோங்க. மழையெல்லாம் வராதுப்பா, வெயில் என்னமா அடிச்சுக்கிட்டு இருக்கு, இப்ப வந்து மழை வரும்னு சொல்றாங்கன்னு மட்டும் நினைக்காதீங்க. இப்படிதான் போன மழையில அஜாக்கிரதையா இருந்தீங்க. குற்றாலத்துல பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுச்சு. மறுபடியும் குற்றாலம் போன்ற அருவிகள்ல தீவிரமான வெள்ளப்பெருக்கு வரப்போது ஜூன் முதல் வாரத்திலிருந்து. நம்ம வந்து முன்கூட்டியே அறிவிப்புகள் கொடுத்தாலும் அது நிறைய பேருக்கு சென்றடைகிறது கிடையாது. அதனாலதான் சொல்றோம் நீங்க ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
மீண்டுமாக ஜூன் முதல் வாரத்திலிருந்து கனமழை தீவிரமாகுவதன் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் கனமழை விட்டு வைக்காதுங்க. ஏன்னா உள் மாவட்டத்திலே மிக கனமழை சொல்லிட்டோம். அப்போ மேற்கு தொடர்ச்சியில மட்டும் என்ன மிதமான மழையா வரப்போகுது? நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில மிக கனமழை கண்டிப்பாக உண்டு ஜூன் மாதத்துல. அதுல இந்த முதல் வாரத்திலிருந்தே நீங்க நிறைய மழை பொழிவை பார்த்துருவீங்க. ஆனா 31ஆம் தேதி வரைக்கும், இந்த மே மாதம் முடிகிற வரைக்கும் மழையை அதிகமா எதிர்பார்க்க முடியாது. தமிழ்நாடே அமைதியா இருக்கும். ஒரு இடி மின்னல் கூட பார்க்க முடியாது பல்வேறு பகுதிகளில். மேற்கு தொடர்ச்சியில வேணா சில இடங்கள்ல மிதமான மழை பெய்யலாமே தவிர மற்றபடி நமக்கு மழையினுடைய தீவிரம் அநேக இடங்கள்ல அதிகரிக்க வாய்ப்புகள் கிடையாது. அப்போ 1ஆம் தேதியில மழை தொடங்கி எத்தனை நாட்கள் வரைக்கும் இருக்கும் அப்படின்னா ஜூன் 7ஆம் தேதி வரைக்கும் இடி மின்னல் ரொம்பவே கடுமையாக தான் இருக்கும். ஆகவே நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி 5 மாவட்டங்கள். அதுக்கப்புறம் உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இந்த பகுதிகள் இங்கெல்லாம் வந்து கனமுதல் மிக கனமழையும், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரிலாம் ஒரு கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஆனால் மறுபடியும் நல்ல ஒரு மழை வந்து வெயிலுடைய தாக்கத்தை நிச்சயமா குறைக்க போகுதுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அடுத்ததாக நம்ம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல மழை வருமா வராதாங்க? போன வாட்டியும் மழை வரல, இந்த வாட்டியாவது மழை வருமா, இல்லை நாங்கள் நவம்பர் டிசம்பர்ல தான் மழை எதிர்பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி பலரும் கேட்குறாங்க. ஏன்னா கடந்த சுற்று மழை பொழிவுல மிதமான மழையை தான் நம்ம பார்த்தோம். ஒன்றும் பெருசாக ஒன்றும் சென்னையில் மழை கிடையாது. ஒரு 3 சென்டிமீட்டர், 2 சென்டிமீட்டர் அங்கொன்றும் இங்கொன்றும் மழை அப்படியே பதிவாகிட்டு போயிடுச்சு. மற்ற மாவட்டங்களாவது பரவாயில்ல, 10 சென்டிமீட்டர் 12 சென்டிமீட்டர்னு மழை வந்துச்சு. ஆனால் எங்கள் சென்னை பக்கம் ஒன்றுத்தையும் காணோமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. உறுதியாக மழை இருக்கு, கனமழைக்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். இந்த ஜூன் முதல் வாரத்தில் நல்ல ஒரு மழை பொழிவு இருக்கும். ஜூன் 1 மற்றும் 2 தேதிகளில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல மிதமான மழையும், 3ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக கனமழையும் நமக்கு சென்னை பகுதிகளில் தீவிரம் அடைஞ்சிரும். இந்த ஜூன் மாதத்துல தான் நமக்கு சென்னை பகுதிகளில் அதிகப்படியான மழை பொழிவுகளும் படிப்படியாக அதிகரிக்க தொடங்க போகுது. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில இன்னும் ஒரு 3 நாட்களுக்கு எவ்வளவு வெயில் கொளுத்த முடியுமோ கொளுத்தி எடுத்துரும் கடலூர் மாவட்டத்துல. கொஞ்சம் பொறுமையா இருந்துக்கோங்க, வெளியே செல்க தவிர்த்துக்கோங்க. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள் இன்னும் ஒரு 3லேருந்து 4 நாட்கள் தயவு செஞ்சு வெளியெல்லாம் போயிடாதீங்க. பகல் நேரங்களில் ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு வெயிலுடைய தாக்கம் இந்த ஒரு 3 நாளைக்கு இருக்கும். எப்போ உங்களுக்கு மழை வரும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்தோம். ஜூன் முதல் வாரத்திலிருந்து தான் மழை வாய்ப்புகள் கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சியில அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால உங்களுடைய மாவட்டத்தின் பேரை நிறைய பேர் கமெண்ட்ல போடுறீங்க. என்ன ப்ரோ ஒண்ணுமே சொல்ல மாட்டீங்க, நாங்க மட்டும் சும்மா தான் எங்க மாவட்டத்தின் பேரை போட்டுக்கிட்டே இருக்கோம், எதுவுமே சொல்ல மாட்டீங்கன்னு கேக்குறீங்களா? ஏற்கனவே உங்களுக்கு இந்த வானிலை பதிவுல சொல்லியாச்சு.
நீங்க கமெண்ட் பண்ணாலுமே மழை இல்லைன்னு தான் சொல்ல போறோம். ஏன்னா 31ஆம் தேதி வரைக்கும் மழை கிடையாதுங்கிற அறிவிப்பு உங்களுக்கு இதிலே கொடுத்துட்டோம். இருந்தாலும் நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல உங்க மாவட்டத்தின் பேரை போட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஏன்னா நீங்க வானிலை அறிக்கையை முழுமையா கேட்கல. கேட்டிருந்தீங்கன்னா கமெண்ட்ல பண்ண மாட்டீங்க. ஏன்னா 31ஆம் தேதி வரைக்கும் மழை இல்லைங்கிறத தெளிவா நம்ம சொல்லியாச்சு. 1ஆம் தேதியிலிருந்து நீங்க உங்க மாவட்டத்தின் பேர்களை நீங்க கமெண்ட்ல போட்டு தெரியப்படுத்தலாம். ஏன்னா அன்னிலேருந்து தான் மழையே ஆரம்பிக்க போகுது. அதுக்கு முன்னாடி நீங்க கமெண்ட்ல போட்டாலுமே என்றைக்கு மழை வரும் அப்படிங்கிறது வேணா நம்ம சொல்லலாம். அப்போ நம்ம ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டில் 80லேருந்து 90% அப்படிங்கிறது மழை பெய்ய தொடங்கிரும். அதுக்கப்புறம் நீங்களே சொல்ல ஆரம்பிச்சிருங்க, ஆமா ப்ரோ மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நீங்களே சொல்ல ஆரம்பிச்சிருங்க. ஒரு 3 முதல் 4 நாட்களுக்கு மட்டும் மழையினுடைய தாக்கம் இல்லாம இருக்கும். சரிங்க, இந்த டெல்டா மாவட்டத்துக்குலாம் மழை வருமா வராதா என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுல திருவாரூர் மாவட்டங்கள்லேருந்து ரொம்ப அதிகமாக கமெண்ட் வந்துட்டே இருந்தது. திருவாரூர், தஞ்சை, நாகை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு 3 முதல் 4 நாட்களுக்கு மழை கிடையாது. ஏன்னா உங்களுக்கு வந்து பகல்ல வெயில் அதிகமாக தான் இருக்கும். ஜூன் 1 அல்லது 2ஆம் தேதியிலிருந்து மிதமான மழை மட்டும் தொடங்கும். மிக கனமழை கிடையாது, மிதமான மழை தொடங்கும் ஜூன் முதல் வாரத்துல. அதுக்கப்புறம் படிப்படியாக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம் டெல்டா பகுதிகளுக்கு. தென் மாவட்ட பகுதிகள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டத்துல மழை எப்படிங்க? தென் மாவட்டத்துல வெள்ளப்பெருக்கு ஏற்படுமா? கண்டிப்பாக வெள்ளப்பெருக்கு ஏற்படும். எப்பொழுது அப்படின்னா இந்த தென்மேற்கு பருவமழை இன்னும் நமக்கு அடுத்த மாதத்துல மேலும் தீவிரம் அடையும். இந்த ஜூன் 2வது 3வது வாரங்களில் ரொம்ப தீவிரம் அடைகிறதுனால மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள்ல மே 31 வரைக்கும் பெருசா மழை கிடையாது. அப்புறம் ஜூன் மாதத்திலிருந்து தான் இங்கேயும் மழை தொடங்க வாய்ப்பு இருக்கும். வெள்ளப்பெருக்கு ஏற்படுமா? கடுமையான வெள்ள பாதிப்புகள்லாம் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. உறுதியா வெள்ள பாதிப்புகள்லாம் இருக்கு. தாழ்வான பகுதிகளில் கடுமையாக மழைநீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்படும். 3 மணி நேரம் 4 மணி நேரம் மழையெல்லாம் மறுபடியும் வரப்போகுது. இந்த மே மாதத்தை விட்டு தள்ளுங்க, ஜூன் மாதத்திலிருந்து எதிர்பாருங்க. அவ்வளவுதான். இந்த மாதத்துல நமக்கு அதிகப்படியாக கூடுதல் மழையே கிடைச்சிருக்கு. பொதுவா இந்த மாதத்துல இவ்வளோ மழை நமக்கு பெய்யவே கூடாது. கொஞ்சம் மழை தான் வந்திருக்கணும். ஆனால் நம்ம தமிழ்நாடு ஒட்டுமொத்த தமிழ்நாடு எடுத்து பார்க்கும்போது கூடுதல் மழை பொழிவே இந்த மே மாதத்துல சில மாவட்டங்கள்லாம் பதிவாகியிருக்கு. தொடர்ந்து அடுத்த ஜூன் மாதங்களிலும் நமக்கு தொடர்ச்சியாக இந்த கூடுதல் மழைங்கிறது இருக்கும். இந்த சுற்று மழையில கடந்த வாட்டி இப்போ சென்னையெல்லாம் சரியா மழை வராமல் இருந்துச்சு இல்லையா? ஆனால் இந்த வாட்டி சென்னை தப்பிக்காது, கண்டிப்பா சென்னை சிக்கும். இந்த வாட்டி நமக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்கள்ல இந்த ஜூன் முதல் வாரத்துல கனம் முதல் மிக கனமழையினுடைய தீவிரம் உறுதியாக பதிவாக ஆரம்பிச்சிடும். எந்தெந்த மாவட்டங்கள்லாம் போன வாட்டி மழை இல்லையோ இந்த வாட்டி எல்லா மாவட்டங்களும் வசமா சிக்க போகுது அப்படிங்கிறது தான் உங்களுக்கு நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.